தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு அரசுக்கு விருப்பம் இருந்தாலும் அதற்கான சூழல் இல்லை என்று சட்டசபையில் அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். தமிழக சட்டசபையில் மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா சனிக்கிழமை நிறைவேற்றப்பட்டது. தமிழக மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழை திருத்தும் வகையில் தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவின்படி கள்ளச்சாராயத்தை தயாரித்து விற்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். குற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் அசையும் அசையா சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும். இந்த மசோதா மீதான விவாதத்தில் பேசிய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசுவாமி, தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை உடனே கொண்டு வர முடியுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பூரண மதுவிலக்கு என்பதில் அரசுக்கு விருப்பம் இருக்கிறது, ஆனால் அதற்கான சூழல் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் படிப்படியாக கடைகளை மூடினாலும் குடிப்பவர்களின் எண்ணிக்கை குறையவில்லை என்று குறிப்பிட்ட அவர், ஒரு மதுக்கடையை மூடினால் மற்ற கடைகளில் மது வாங்கி குடிக்கிறார்கள், ஆனாலும் படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதே அரசின் எண்ணம் என்று பேசியுள்ளார்.